நார்வே நாட்டோட ஸ்டட் டனல் கடற்பகுதியில் கொந்தளிப்பான வானிலைக்கு நடுவில் ராட்சத அலைகளுக்கு பேர் போனது. இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா கப்பல்களோட பயண நேரத்தை குறைச்சி அவற்றோட பாதுகாப்பை மேம்படுத்துறதுக்காக ஒரு திட்டத்தை நார்வே நாட்டுக்காரங்க தயார் பண்ணியிருக்காங்க. அது என்னன்னா, கரும்பாறைகளாலான தீபகற்பத்துக்கு உள்ள அடியாழத்தில் உலகத்தோட முதல் கப்பல் சுரங்கத்தை உருவாக்குற திட்டம் தான் இது. ஆழ்கடல்ல இருந்து விலகி ரெண்டு அமைதியான கடற்பகுதிகளுக்கு இடையில இந்த சுரங்கத்தை குடைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த கப்பல் சுரங்கம் வழியா இருபதாயிரம் டன் எடையுள்ள கப்பல்கள் வரைக்கும் செல்ல முடியும். இதோட நீளம் பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி ஏழு கிலோமீட்டர், அதாவது ஆயிரத்தி எழுநூறு மீட்டராகவும். உலகளவில் கப்பல்கள் போகிறதுக்கு பிரம்மாண்ட கால்வாய்கள் முன்பு வெட்டப்பட்டிருந்தாலும் கப்பல்கள் செல்லக்கூடிய முதல் டனலா இந்த ஸ்டட் டனலை தான் சொல்றாங்க. இதுதான் உலகத்திலேயே முதல் முறையா கட்டமைக்கப்படுற கப்பல் சுரங்கம். இந்த சுரங்கத்திற்காக சுமார் எண்பது லட்சம் டன் கற்பாறைகளை வெடி வச்சு தகர்க்க திட்டம் போட்டிருக்காங்க. இந்த பணிகள் வந்து ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளார முடியும்னு மதிப்பிட்டிருக்காங்க. இந்த உலகத்தோட முதல் கப்பல் சுரங்கத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கிறது கமெண்ட்ல சொல்லுங்க. இது போன்ற தகவல்களுக்கு Thagaval Pazhagalam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.